நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பீகார் தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் மோடி அவர்கள் பேசின விஷயம்தான், அதாவது பீகார் மக்களை, உழைக்கும் மக்களை திமுகவினர் துன்புறுத்துகின்றனர் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஆனா அதுக்கு பதிலடி கொடுக்கறதா நினைச்சு நம்ம MK Stalin அவர்கள் ஒரு எக்ஸ் வலைத்தளத்துல பதில் கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார் நம்ம அண்ணாமலை அவர்கள். அதுல வந்து அதாவது திமுகவுக்கு எப்ப ஊழலும் அவங்களோட போலி வேடம் மக்கள் மத்தியில பேசப்படும் போது, அதாவது 888 கோடி இப்ப நேத்து கே நேரு நகராட்சியில நடந்தது பாருங்க, அந்த ஊழல் வரும்போதெல்லாம் இந்த மாதிரி மக்கள் கிட்ட வந்து ஒரு பிரிவினை பேசுற மாதிரி, பிரிவினை தூண்டுற மாதிரி இது வந்து ஒரு அற்பமான ஒரு அரசியல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது பீகார் மக்களை தமிழகத்தில் திமுகவினர் துன்புறுத்துகினர் சொன்னது வந்து உண்மை. ஆனால் இதை வந்து திமுக அரசு வந்து ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவமானப்படுத்துறதா இதை மடைமாற்றி பேசுறது வந்து ஒரு அற்பமான ஒரு அரசியல், இது ஒரு அவமானமான செயல் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் Ponmudi, TRB Raja, MP Dayanidhi Maran, R Raja தொடங்கி ஒரு கடைக்கோடி மக்களும் கூட பீகார் மக்களை, இந்தி பேசுறவங்களை வந்து கொச்சைப்படுத்துறது தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான். ஆனா MK Stalin அவர்கள் முதலமைச்சருக்கே இது ஒரு அவமானமான செயல் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. தாத்தா முதல் இன்னைக்கு பேரம் வரைக்கும் வந்து இந்த அரசியல் வந்து கொஞ்சம் மாத்திக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஆனா MK Stalin அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாருங்க. இந்த நாட்டில் அனைவருக்குமான மாண்புமிகு பாரத பிரதமர் பொறுப்பில் இருக்கிறாரு, ஆனா என்பதையே அவர் மறந்துட்டாரு, அதனாலதான் இந்த ஒரு பொறுப்பிற்குரிய மாண்பை இழந்து விட்டாரோ அப்படின்னு நினைச்சு ஒரு தமிழனாக வேதனையுடன் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஒடிசா, பீகார் எல்லா இடத்துலயும் வந்து அரசியல் செய்யும் போது எலெக்ஷனுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்த தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கும்போது நான் உண்மையிலேயே வேதனையோட இது ஒரு அற்பமான செயல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஆனா இந்த இடத்துல வந்து முதலமைச்சர் வந்து ஒரு தமிழனா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா எந்த இடத்துலயும் கூட பிரதம மந்திரி அவர்கள் தமிழர் அந்த மாதிரி எந்த வார்த்தையும் இல்லை, திமுகவினர் அப்படின்னு சொல்லிதான் சொல்லியிருக்கிறாரு. எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனா ஒரு விஷயம் பாருங்க, அதாவது இதுக்கு முன்னாடி இந்தி கூட்டணி, இதுக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்துல எல்லாம் மோடி அதையும் கூட பேசியிருக்கிறாரு. இந்தி கூட்டணியில வந்து நம்ம மினிஸ்டர்ஸ், திமுக மினிஸ்டர்ஸ் அந்த இடத்துல, அதாவது இந்த மாதிரி பீகார் மக்களை கொச்சப்படுத்தி பேசினவங்களையே அந்த இடத்துல பிரச்சாரத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அங்க இதெல்லாம் தான் வேடிக்கையானது மாதிரி நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்கிறாரு. ஆனா யாருமே இதுக்கு எதிர்கருத்து தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய நாங்க அந்த மாதிரி பேசல அப்படின்னு யாருமே அந்த இடத்துல யாரும் சொல்லல. ஆனா முழுக்க முழுக்க இது வந்து உண்மைதான் அப்படிங்கிறது அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுக்கான ஆதாரங்களுக்கு கூட இணையத்துல எல்லா இடத்துலயும் போயிட்டு இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். ஆனா இங்க வந்து பீகார் எலெக்ஷன்ல காக தான் அவர் பேசுறாரா அப்படி உண்மையிலேயே தமிழகத்துல இவங்க பேசின விஷயம்தான். பீகார் மக்கள் எல்லாம் தமிழ் படிச்சவங்க எல்லாம் எங்கெங்க இருக்காங்க பாத்தீங்களா, பீகார் படிச்சவங்க எல்லாம் இங்க வந்து கட்டட வேலையும் டாய்லெட் வேலையும் கழிப்பறை வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய கொச்சைப்படுத்தி பேசுறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஆனா யதார்த்தமான ஒரு விஷயம் பாருங்க, இன்னைக்கு வந்து தமிழர்கள் வந்து எந்த இடத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இவங்க கல்வித்துறை எல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம தினமும் தான் நம்ம கவனிச்சுட்டு இருக்கோம். இங்க மக்கள் தான் நம்ம முடிவு பண்ணோம் யார் அற்பமான அரசியலை செய்யறாங்க அப்படிங்கிறத. ஆனா இங்க இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். இன்னைக்கு திமுக வந்து தொடர்ந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வரும்போது மடைமாற்றும் போது மக்கள் இதுல புரிதலோட இருக்காங்களா இல்லையாங்கிறது தான் இங்க கேள்வி. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் ஏதாவது ஒரு இந்தி மொழின்னு எதிர்ப்பாங்க, இல்லைன்னா டீலிமிட்டேஷன் சொல்லுவாங்க, ஏதாவது இப்பவும் கூட சார் அந்த விஷயத்துக்காக எல்லாத்துலயும் ஒட்டுமொத்த ஏதோ ஒரு, அதாவது மக்கள் மத்தியில அது உண்மையா இல்லையாங்கிறதெல்லாம் இல்ல, நாங்க அரசியல் செய்யணுங்கிறதுக்காக இந்த மாதிரி செய்யும்போது அண்ணாமலை போல சிலர் வந்து இதை ஒரு கடுமையா விமர்சனம் செய்யும்போது அது மக்களிடையே போய் கரெக்டா சேருதுங்கிறத இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இங்க எல்லாருமே அரசியல் தான் செஞ்சுட்டு போறாங்க. இப்போ எல்லாமே இன்னைக்கு தமிழகத்துல வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. முதலமைச்சரே பேசியிருக்கிறாரு, இன்னைக்கு வந்து நிறைய தொழில் இளைஞர்கள் எல்லாம் தமிழகத்துல வந்து வட இந்தியாவில இருந்து அழைச்சிட்டு வர்றாங்க. காரணம் என்னன்னா இங்க பிஜேபி வளர்க்கறதுக்காக தான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஒட்டுமொத்தமா நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து எத்தனையோ தமிழர்கள் வந்து இன்னைக்கு பாம்பேல இருக்காங்க, டெல்லியில இருக்காங்க, எல்லாருக்குமே அங்கெல்லாம் ஒரு ஓட்டு இருக்கு, எல்லாமே இருக்கு. அந்த இடத்துல ஓட்டு போடுறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஆனா அதே தானே இந்த இங்கேயும் இங்க ஒரு ஏன் இந்த பிரிவினைன்ற மாதிரி இதுக்கு நிறைய கட்சிகள் எல்லாம் ஆதரவா கூட இருப்பாங்க இன்னைக்கு. ஏன்னா இங்க வந்து யாருமே அங்கிருந்து வந்து இங்க குடியேறி ஓட்டு போடக்கூடாதான்ற மாதிரி இன்னைக்கு ஒரு 4 நாள் இங்க வந்து வட இந்தியா யாருமே இங்க இல்லைன்னு சொன்னா இங்க எல்லா இடம் சந்தி சிரிக்குன்ற மாதிரி தான். யாருமே முடி வெட்டுறதுல இருந்து எல்லாமே இன்னைக்கு நம்ம ஆட்கள் யாருமே இல்லை. நம்ம ஆட்கள் எல்லாம் குடிச்சு நல்லா தூங்கிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் இல்லை. இதெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏன் இப்படி பண்றாங்க, ஏன் இந்த பிரிவினை பண்றாங்க, ஏன் இன்னைக்கு எல்லாம் பாரத தேசத்துல தானே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் யாருக்குமே இங்க வர்றதில்ல. இங்க வந்து சரி அப்படியே நாங்க எங்க உங்களுக்காக அரசியல் தான் பார்த்து இவங்க நமக்காக ஏதாவது செய்யறாங்களான்னு பார்த்தோன்னா எதுவுமே அந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் இங்க இல்லை. தமிழர்களுக்கான அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மது ஒழிக்கப்படும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. எங்கேயும் ஒழிச்சப்பாடு இல்லைன்னு நம்ம கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்தி மொழி ஆனாலும் சரி, இந்தி மொழி பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல்ல இல்லை.
அப்போ ஒரு விஷயம் பிரிவினை பாருங்க, அதாவது வசதி இருக்கிறவங்க படிக்கிறான், வசதி இல்லாதவங்க இல்லையான்ற மாதிரி தான். அப்போ தமிழர்களுக்காக இந்த அரசு என்னதான் செஞ்சிருக்குன்ற மாதிரி இப்ப நிறைய விஷயங்கள் இன்னைக்கு கேள்வி வரும். ஒட்டுமொத்தமா தமிழர்களுக்கு எல்லா, அதாவது தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே ஒரு சமமான ஒரு விஷயம் இருந்தா பரவாயில்ல, இங்க அப்படி இல்லையே, எல்லாமே வேறுபட்டு தானே இருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு விஷயம் ஆனாலும் வேறுபட்டுதான் இருக்கு. வசதி இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி, வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரின்னு தான். அப்போ இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து நிறைய விஷயத்த சுட்டிக்காட்டி சொல்லியிருக்கிறாரு. இந்தி இளைஞர்களை வந்து இங்க தமிழகத்திற்கு அனுப்பி மோடி பிஜேபி வளர்த்தரலாம் அப்படின்னு நினைப்பாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேணும்னா ஓகே சொல்லுவாரு. ஆனா நாங்க தமிழக மக்களும் திமுகவும் என்னைக்குமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்லும்போது திமுக எல்லாம் நிரந்தரம் ஆட்சியில தான் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறிதான் இன்னைக்கு. பாரத பிரதமர் மோடி அவர்கள் பேசினதானாலும் கூட இன்னைக்கு நம்ம முதல்வர் அவர்கள் அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தாலும் எல்லாம் ஒட்டுமொத்த மக்கள் பார்வையில இது வந்து எப்படி கவனிக்கிறாங்கிறது தான் நம்ம இங்க பார்க்கப்பட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ஒரு விஷயம் அண்ணாமலை சொன்ன மாதிரி தான், இன்னைக்கு ஊழல் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டானா இங்க டைவர்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி எடுக்கும்போது மக்கள் அதை பத்தி சிந்திப்பாங்களா இல்லையாங்கிறது தான். அப்ப ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆதாரத்தோட சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து திமுக அதே பிரதம மந்திரி சொன்னது வந்து தவறுன்னு சொன்னாலும் கூட அதுக்கு ஆதாரத்தை ஏதாவது ஒண்ணு சொல்ல மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு திசை திருப்பி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு தான் போவாங்களே ஒழிய, இன்னைக்கு வந்து இவங்க அமைச்சர்கள் எல்லாம் பேசுனது இதெல்லாம் ஆதாரத்தை எடுத்து எல்லாருமே ஒவ்வொருத்தரும் வெளிக்காட்டிட்டு இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். ஆனா இவங்க வந்து இந்த மாதிரி அற்பமான அரசியல் அது இதுன்னு சொல்லும்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடியை ரசிக்கிறவங்க, அவரோட ஆதரவாளர்கள் இல்லை பாஜக எல்லாம் சும்மா விட்டுருவாங்களான்ற மாதிரி தான். அதனாலதான் இன்னைக்கு இணையத்துல ஃபுல்லா யார் யார் பேசியிருக்காங்க, இவங்க திமுக மினிஸ்டர்ஸ் எல்லாம் யார் யார் இந்திக்காரங்க பத்தி பீகார் பத்தி ஏளனமா பேசினதெல்லாம் இன்னைக்கு வைரலா பரவிட்டு இருக்கு. ஆனா இங்க இது வந்து எந்த எலெக்ஷன் நார்த்ல எந்த எலெக்ஷன் போனாலும் கூட இந்தி ஊடகத்துல எல்லாமே இந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி அதை பேச பாஜக தரப்பினர் விட்டுட்டாங்க. ஆனா இதெல்லாம் தெரிந்தாலும் கூட இந்த நேரத்துல இவங்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்குறாங்க பாருங்க. இப்போ மோடி பேசிட்டாரு, MK Stalin அவர்கள் பதிலடி கொடுத்துட்டாரு, அதுக்கு கண்டனத்தை அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாரு. ஆனா இதை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருப்போமே ஒழிய, இன்னைக்கு 888 கோடி ஊழல் நடந்திருக்கு, அதுவும் ஸ்டூடெண்ட்டுக்கு பரீட்சை எழுதியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் ஒரு லஞ்சம் வாங்கி அரசு வேலை கொடுத்துருக்காங்க. அப்ப படித்த இளைஞர்களோட கதியெல்லாம் லட்சக்கணக்கான ஸ்டூடெண்ட் எல்லாம் இருக்காங்க. அப்ப அந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் ஒரு ஏக்கம் இருக்காதா? அதாவது நாங்க கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம், இன்னைக்கு காசு வந்து 25 லட்சம் 35 லட்சம் காசு கொடுத்தா அரசு வேலைக்கு போகலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இங்க இதெல்லாம் யாரு பேசணும் அப்படின்னு தான். இன்னைக்கு ஸ்டூடெண்ட் மத்தியில இளைஞர்கள் மத்தியில யார் பேசணும்? எல்லாம் மடைமாட்டிட்டு போயிருவாங்க. அப்ப யார் இதெல்லாத்த வெளிக்கொண்டு வரணும்னா இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் யாராவது வந்தாதான் முடியும். இல்லைன்னா இங்க யாருமே எதிர்கட்சியா எல்லாம் இருந்து யாரும் செயல்படுறதில்லை. இன்னைக்கு வீதியில வந்து போராடணும், இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி வீதியில வந்து போராடணும், தமிழ்நாட்டு அரசை பார்த்து கேட்கணும். ஆனா இந்த மாதிரி எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லை. இதுக்கு ஒரு சிம்பாலிக்கா ஏதாவது ஒரு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இல்லைன்னா அதுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சுட்டு போயிருவாங்களே ஒழிய போராடுறதில்லை யாருமே. இந்த மாதிரி ஒரு போராடாத பூமிக்கு எங்க ஒரு நீதி கிடைக்கும்ன்ற மாதிரி தான். அதாவது ஒரு நியாயமான போராட்டத்துக்காக வீதிக்கு வரலாம். அவங்க அவங்க கட்சி பாதுகாக்கிறதுல தான் இன்னைக்கு இருக்காங்களே ஒழிய, இல்ல பதவி பாதுகாக்கிறதுல தான் இருக்காங்களே ஒழிய, மக்களுக்கான அரசியல் நான் தொடர்ந்து பேசிட்டு வர்றேன், மக்களுக்கான அரசியல் இங்க இல்லவே இல்லை. மக்கள் புரிஞ்சிட்டான்னா இது ஏதோ ஒரு மாற்றம் வரும். மக்கள் புரியாத வரைக்கும் இவங்களை போல ஒரு அரசியல்வாதிங்க தமிழகத்துல ஆண்டுட்டு தான் இருப்பாங்க.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.